நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் தலை தூக்குகின்றனவா? ஒரு சிக்கல் முடிவதற்குள் இன்னொரு பிரச்சனை எழுந்து ஏன் இப்படி நடக்கிறது என்று மனம் குழம்புகிறதா? இதற்கு உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு சாதாரண பொருள், ஆம், துடைப்பம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? வாருங்கள், இந்த சாதாரண துடைப்பத்தின் பின்னால் உள்ள மர்மங்களையும் அதன் நிலையால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் தாக்கங்களையும் சுவாரஸ்யமாகவும் விரிவாகவும் பார்ப்போம். ஒரு மர்மமான தொடர்பு வாழ்க்கை ஒரு மென்மையான பயணமாக இருக்க வேண்டும் என்று நம் அனைவரும் விரும்புகிறோம். வாழ்வில் செல்வம், மகிழ்ச்சி, அமைதி போன்றவை நம்மைச் சுற்றி நிறைந்திருப்பதே வாழ்க்கையின் சந்தோஷமான தருணங்களாகும். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் தொடர்ச்சியாக எழுந்து நம் மனதை அலைபாய வைக்கின்றன. ஒரு சிக்கல் முடிந்ததும் மற்றொன்று தோன்றுவது அற்புதமல்லாமல் மனசுக்குள் பதற்றத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. இதற்கு காரணம் உங்கள் மனநிலையும் சூழ்நிலைகளும் மட்டுமல்ல, வீட்டிற்குள்ளேயும் சில பொருட்கள் உங்கள் வாழ்வின் ஓட்டத்தை குறுக்கலாம் என்று இந்திய பாரம்பரியத்தில் நம்பப்படுகிறது. அந்த பொருட்களில் மிகவும் முக்கியமானது துடைப்பம். துடைப்பம் ஒரு சாதாரண கருவி அல்ல, ஆன்மீக சக்தி கொண்ட ஒரு பொருள். பொதுவாக துடைப்பம் என்றால் நாம் தினசரி வாழ்வில் பயன்படுத்தும் ஒரு சின்னமான துப்புரவு கருவி என்று எண்ணலாம். ஆனால் இந்திய பாரம்பரியத்தில் துடைப்பம் என்பது வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், நன்மைகள், நேர்மறை சக்திகள் அனைத்தையும் ஈர்க்கும் ஒரு புனித பொருளாகவும் கருதப்படுகிறது. வேத மரபுகளிலும் வாஸ்து சாஸ்திரத்திலும் துடைப்பத்தின் முக்கியத்துவம் அதிகம் உள்ளது. அங்கே ஒரு துடைப்பம் எவ்வாறு இருக்கும், எங்கு வைக்கப்படும், அது புதியதா அல்லது பழுதானதா என்பதனால் வீட்டின்ஆற்றல் நிலையும் வீட்டில் நுழையும் சக்திகளும் மாற்றமடையும் என்று நம்பப்படுகிறது. இப்பொழுது துடைப்பத்தின் நிலை மற்றும் அதன் தாக்கம் பற்றி பார்ப்போம். வீட்டில் ஒழுங்காக பராமரிக்கப்பட்ட புதிய துடைப்பம் நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இது வீட்டின் வசதியை மேம்படுத்தி செல்வம் மற்றும் அமைதியை அதிகரிக்க உதவும். ஒரு துடைப்பம் முறையாக பராமரிக்கப்படாமல் பழுதடைந்தால் அல்லது உடைந்துவிட்டால் அது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் என்று கூறப்படுகிறது. உதாரணமாக, உடைந்த துடைப்பம் வீட்டின் நிழல்கள், பிரச்சனைகள், நிதி பற்றாக்குறை, குடும்ப சர்ச்சைகள் போன்றவற்றுக்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. துடைப்பத்தின் வைக்கப்படும் இடம், துடைப்பம் வீட்டில் எங்கே வைக்கப்படுகிறது என்பதும் மிக முக்கியம். பொதுவாக வாசலுக்கு அருகே வெளிச்சம் நிறைந்த இடத்தில் வைக்கப்படுவது நல்லதாக கருதப்படுகிறது. ஆனால் வாடிய அல்லது அழுக்கு சிக்கிய இடத்தில் வைக்கப்பட்ட துடைப்பம் வீட்டின் சக்தியை குறைக்கும் என்று கூறப்படுகின்றது. துடைப்பம் எவ்வாறு நம் வாழ்க்கையை பாதிக்கிறது? துடைப்பம் என்பது வீட்டின் ஆற்றல் பாசறையை தூய்மையாக்கும் கருவியாகும். அது நேர்மறை சக்திகளின் ஓட்டத்தை உறுதிப்படுத்தும் ஒரு பூஜை சார்ந்த பொருள் என்று பார்க்கப்படுகின்றது. உடைந்த துடைப்பம் இருந்தால் மன அழுத்தம், நிதி பற்றாக்குறை, குடும்பத்தில் குழப்பம் போன்ற பிரச்சனைகள் அதிகமாக உருவாகும். அதே சமயம் புதிய மற்றும் சுத்தமான துடைப்பம் வீட்டின் நன்மைகளை மேம்படுத்தி மனசாந்தியையும் செல்வ வளத்தையும் ஈர்க்கும். வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களுக்கு துடைப்பம் ஒரு குறியீடு. எதையாவது சின்னமாக நினைத்தாலும் மனசாட்சியில் அந்த பொருளுக்கு உள்ள தாக்கம் பெரிது. வீட்டின் ஆற்றலை தூய்மையாக்கும் துடைப்பம் போலவே நம் மனமும் மனநிலையும் தெளிவாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். அப்போது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நம் முன்னிலையில் இடையூறு அல்லாமல் ஒரு பயணத்தின் பகுதி மட்டுமே. சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமானால், துடைப்பம் வெறும் ஒரு துப்புரவு கருவி மட்டுமல்ல, அது உங்கள் வீட்டில் நல்ல சக்திகளை கவரும் ஒரு புனித பொருளாகும். அதனுடைய நிலை, பராமரிப்பு மற்றும் வைக்கப்படும் இடம் உங்கள் வாழ்வில் அமைதி, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியினை அதிகரிக்கும் அல்லது குறைக்கும் முக்கிய காரணிகளாக இருக்கும். இதனால் வீட்டில் ஒரு பழைய உடைந்த துடைப்பை பயன்படுத்தாமல் அதை புதுப்பித்து நல்ல முறையில் பராமரிக்கவும் சரியான இடத்தில் வைக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் பாசறையை சுத்தமாக்கி எதிர்மறை சக்திகளை நீக்குவதில் உதவும். உதாரணமாக, உடைந்த துடைப்பத்தை வீட்டில் வைத்திருப்பது லட்சுமி தேவியின் அருளை தடுக்கலாம் என்று சில புராண நம்பிக்கைகள் கூறுகின்றன. இது வாழ்க்கையில் தொடர்ந்து சிக்கல்களையும் தடைகளையும் ஏற்படுத்தலாம். வாஸ்து சாஸ்திரத்தின் பார்வையில் வீட்டின்ஆற்றல் மற்றும் சமநிலையை பராமரிப்பதில் துடைப்பம் என்பது சிறந்த கவனத்தை பெறும் ஒரு பொருளாகும். எப்போதும் ஒரு துடைப்பத்தின் நிலை, அதனை எங்கு வைக்கிறோம் என்பது வீட்டின் ஆன்மீக சக்தி மற்றும் வாழ்வின் இயல்புகளை நேரடியாக பாதிக்கக்கூடியவை. வாஸ்து சாஸ்திரம் கூறுவது போல் வீட்டின் வடகிழக்கு மூலை என்பது மிகவும் புனிதமான மற்றும் சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. இது ஈசான்ய மூலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூலை சுத்தமான உயர்ந்த ஆற்றல்களுக்கான வழியாக பார்க்கப்படுகிறது. அந்த மூலையில துடைப்பம் போன்ற கழிவுப் பொருட்கள் அல்லது உடைந்த பொருட்கள் வைக்கப்படுவதே அங்கு உள்ள ஆற்றலை தடுக்கக்கூடியது. ஈசான்ய மூலையில் துடைப்பம் வைப்பது அந்த இடத்தில் எதிர்மறை சக்திகள் சேர வாய்ப்பு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள உறவுகளுக்கு இடையேயான குழப்பங்கள், மன அழுத்தம் அதிகரிக்கும். பணக்காரமும் செல்வமும் குறையும். குடும்ப உறவுகளில் சர்ச்சைகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் வாசலில் அல்லது வடகிழக்கு மூலையில் எந்த ஒரு கழிவுப் பொருளும் வைக்கப்படவே கூடாது. துடைப்பம் அத்தகைய இடங்களில் வைக்கப்பட்டால் அது நேர்மறை ஆற்றலை தடுக்கக்கூடும் என்று வலியுறுத்தப்படுகிறது. துடைப்பம் புதியதும் சுத்தமானதும் இருக்க வேண்டும் என்பது முக்கியம். பழையதோ அல்லது உடைந்ததோ அழுக்கு மிச்சமுள்ள துடைப்பம் வீட்டில் முழுமையாக சுத்தம் செய்ய முடியாது. அதன் காரணமாக அது உங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் நகட்டான அழுக்கை, அதாவது பிரச்சனைகள், நெருக்கடிகளை உருவாக்கும். வீட்டு சூழலும் மனசாட்சியும் பாதிக்கப்படும். தவறான ஆற்றல் மற்றும் எதிர்மறை சக்திகள் வீட்டில் நிலை பெறும். ஒரு சிறிய கிராமத்தில் சந்திரன் என்ற இளைஞன் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டும் மன அழுத்தத்தில் இருந்தான். வேலை தடைகள், குடும்ப கருத்து வேறுபாடுகள், எதிர்பாராத செலவுகள் அவனது வாழ்வை சுமையாக்கின. ஒரு நாள் அவனது பாட்டி அவனுக்கு அறிவுறுத்தியது. சந்திரா, வீட்டில் உள்ள துடைப்பத்தை பாரு. அதை பழுது பார்க்கவும் சுத்தம் செய்யவும் வேண்டும். சந்திரன் பார்த்தபோது வீட்டில் உள்ள துடைப்பம் பழுதடைந்து அழுக்காகி வீணாக மிருங்கியிருந்தது. பாட்டியின் ஆலோசனையின்படி அவன் துடைப்பத்தை உப்பு நீரில் நனவூட்டி நன்கு தூய்மையாக்கினான். வீட்டை சுற்றி அந்த துடைப்பத்தை 3 முறை மந்திரத்துடன் அசைத்தான். பிறகு பழையதை அகற்றி புதிய துடைப்பம் வாங்கினான். அதன் பின்னர் அவனது வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் தோன்றின. பிரச்சனைகள் குறைந்து மனசாந்தியும் செல்வமும் அதிகரித்தன. இந்திய கலாச்சாரத்தில் துடைப்பம் செல்வத்தின், சுத்தத்தின் மற்றும் வளத்தின் அடையாளமாகும். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தையும் செல்வத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் ஒரு உடைந்த அல்லது பழைய துடைப்பம் இந்த ஆற்றலை தடுக்கக்கூடும். அதனால் வீட்டில் செல்வம் குறைந்து மனக்கிளர்ச்சியும் ஏற்படும். இப்பொழுது வாஸ்து குறிப்பின்படி துடைப்பை எவ்வாறு வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். துடைப்பை தரையில் நேராக வைக்க வேண்டும். தலைகீழாக அல்லது மடக்கி வைக்க வேண்டாம். தலைகீழாக வைப்பது எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும். துடைப்பம் எப்போதும் சுத்தமாகவும் சேதமற்றதாகவும் இருக்க வேண்டும். வீட்டின் சுத்தம் மற்றும் சக்தி பாசறையை மேம்படுத்தும் விதமாக பராமரிக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில துடைப்பம் என்பது வெறும் துப்புரவு கருவி மட்டுமல்ல, அது வீட்டின் ஆன்மீக சக்தியை நிலைநாட்டும் முக்கியமான பொருளாகும். அதனுடைய நிலை, வைக்கப்படும் இடம், பராமரிப்பு ஆகியவை உங்கள் வீட்டின் வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நேரடியாக தொடர்புடையவை. எப்போதும் துடைப்பத்தை பழுதுபட்டதும் அழுக்கானதும் வைக்காமல் புதியதாகவும் சுத்தமாகவும் பராமரித்து வீட்டின் எந்த மூலையிலும் வைக்காமல் கவனமாக வைப்பது நல்லது. இது உங்கள் வீட்டின் ஆன்மீக சக்தி பாசறையை தூய்மையாக்கி வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வரும். புதிய துடைப்பம் வீட்டில் நல்ல சக்திகளை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக முதலில் அதனை மஞ்சள் தண்ணீரால் நனவூட்டி சுத்தம் செய்வது வழக்கம். மஞ்சள் தண்ணீர் என்பது வெறும் நீர் அல்ல. மஞ்சள் என்பது பாரம்பரிய மருத்துவ மற்றும் ஆன்மீகத்தில் புனிதம், தூய்மை மற்றும் செல்வ வளத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. மஞ்சளை நீரில் கரைத்து அதில் துடைப்பத்தை நன்கு நனவூட்டு துடைப்பின் மீது மேல் நிலையாக இருக்கும் பாசங்களை அகற்றுவதுடன் புனித சக்தியையும் சேர்க்கும். மஞ்சள் நீரில் துடைத்ததும் அடுத்து செய்யப்படும் முக்கிய செயலாக அந்த துடைப்பத்தை பயன்படுத்தத் தொடங்கும் முன் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா என்ற மந்திரத்தை 21 முறை உச்சரிப்பது வழக்கம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ என்ற இந்த மந்திரம் தேவி லட்சுமியின் அர்ச்சனைக்கு முக்கியமானது. லட்சுமி தெய்வம் செல்வம், வளம், சம்ருத்தி மற்றும் நிம்மதியின் உருவகமாக கருதப்படுகிறார். இந்த மந்திரம் உச்சரிப்பதால் வீட்டில் செல்வ வளமும் மன அமைதியும் நேர்மறை சக்திகளும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. மந்திர உச்சரிப்பு செய்யும் போது மனம் நிம்மதியுடன் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அது சரி, ஏன் 21 முறை? 21 என்பது ஒரு புனித எண்ணாகும். ஆன்மீகத்தில் பல பரம்பரைகள் 21 முறை செய்யும் செயல்களை பரிந்துரைக்கின்றன. இது முழுமையான சக்தி மற்றும் விருத்தியை குறிக்கிறது. இந்த எண்ணிக்கை மூலம் மந்திரத்தின் சக்தி முழுமையாக உலா வீசும் என்று நம்பப்படுகிறது. இந்த சடங்கு முடிந்த பிறகு துடைப்பத்தை வீட்டின் சுத்தமான இடத்தில் வைக்கவும். தொடர்ந்து அந்த துடைப்பத்தை முறையாக பராமரித்து உடைந்ததும் பழுதானதும் மாற்றி பயன்படுத்த வேண்டும். வீட்டின் வளம், அமைதி, செல்வம் துடைப்பத்தின் சக்தியால் உயரும். நாம் அனைவரும் வாழ்வில் சிரமங்கள், பிரச்சனைகள் சில நேரங்களில் தொடர்ச்சியாக வருவதாக கவலைப்படுகிறோம். எதற்கெல்லாம் முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு தடையாக திடீர் பிரச்சனைகள் தோன்றுகின்றன. இது போன்ற நிலை வந்தால் உங்கள் மனநிலை, சூழல் மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள சில சிறிய விஷயங்களை கவனமாக பார்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிலும் முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கும் துடைப்பம் என்ன நிலை போல் உள்ளது என்பதை கவனியுங்கள். உடைந்ததா? உடைந்த அல்லது சேதமடைந்த துடைப்பம் வீட்டில் இருந்து செல்லும் சக்தி ஓட்டத்தை பாதிக்கும். உடைந்த துடைப்பம் உள்ள வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரித்து மன அழுத்தம், குடும்ப சிக்கல்கள், நிதி குறைபாடு போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்று பாரம்பரிய நம்பிக்கை உள்ளது. அழுக்காக இருக்கிறதா? பளபளப்பற்ற மற்றும் சுத்தமாக பராமரிக்கப்படாத துடைப்பம் வீட்டின் நல்ல சக்திகளை சுத்தப்படுத்த இயலாது. இதனால் வீட்டு சூழல் கலக்கம் மற்றும் எதிர்மறை சக்திகளால் நிரம்பக்கூடும். தவறான இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதா? வாஸ்து சாஸ்திரப்படி துடைப்பம் வீட்டின் எந்த மூலையில் வைக்கப்படுகிறது என்பது மிக முக்கியம். குறிப்பாக வடகிழக்கு மூலை, ஈசான்ய மூலை போன்ற புனிதமான இடங்களில் துடைப்பம் வைக்கப்படக்கூடாது. தவறான இடத்தில் வைக்கப்பட்ட துடைப்பம் வீட்டின் நலனையும் மன அமைதியையும் பாதிக்கும். சிறிய மாற்றம் பெரிய வித்தியாசம். துடைப்பத்தின் நிலையை சரி செய்வது ஒரு வகையில் உங்கள் வீட்டிற்கும் மனதிற்கும் ஒரு புதிய தொடக்கம் தரும். சில நேரங்களில் இவற்றில் சிறிய மாற்றங்களும் நம்மை எடுக்கும் பாதையை முற்றிலும் மாற்றிவிடும் சக்தி கொண்டவை. பழைய துடைப்பை அகற்றி புதியதொன்றை வாங்கி வைக்கவும். புதிய துடைப்பத்தை வாங்கும் முன் சடங்கு முறைகளை பின்பற்றி அதனை சுத்தமாக்கவும். துடைப்பத்தை வீடின் பொருத்தமான இடத்தில் வைக்கவும். வீட்டின் ஒழுங்கும் சுத்தமும் பராமரிக்கவும். இந்த எளிய மாற்றங்கள் மனதில் அமைதியையும் வீட்டின் சக்தி நிலவரத்தையும் மேம்படுத்தும். இறுதியாக நண்பர்களே, துடைப்பம் என்பது வெறும் ஒரு பொருள் அல்ல. அது உங்கள் வீட்டின் ஆற்றலையும் வாழ்க்கையின் ஓட்டத்தையும் மிக நுட்பமாக பாதிக்கும் ஒரு புனித மற்றும் சக்தி வாய்ந்த பொருள். எப்போதும் உங்கள் வீட்டில் துடைப்பத்தின் நிலை, இடம், பராமரிப்பு ஆகியவற்றை கவனமாக பரிசீலிக்கவும். சிறிய எச்சரிக்கை மற்றும் பராமரிப்பு தான் உங்கள் மனதையும் வீட்டையும் மகிழ்ச்சியுடனும் செல்வமுடையதும் மாற்றிவிடும். இந்த சின்ன ஆனால் முக்கியமான பராமரிப்பை உங்கள் தினசரி வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். அதனால் எதிர்கால பிரச்சனைகளை தவிர்த்து உங்கள் வாழ்க்கையை மனசாட்சியுடனும் அமைதியுடனும் வாழ முடியும்.
நண்பர்களே, துடைப்பம் என்பது வெறும் ஒரு சாதனமோ பொருளோ மட்டுமல்ல. அது உங்கள் வீட்டின் உயிர் எனவும் வாழ்வின் நெருப்பொருள் எனவும் கருதப்பட வேண்டியது அவசியம். சிறிய ஒரு பொருளின் நிலை, அதன் பராமரிப்பு உங்கள் மனதுக்கும் உங்கள் வாழ்வுக்கும் நேர்மறையான மாற்றங்களை தரக்கூடியது. அதனால உங்கள் வீட்டின் சக்தியை உயர்த்தி, மன அமைதி, செல்வம், மகிழ்ச்சியை பரப்பி வாழ்வை வளமாக்கும் துடைப்பத்தை எப்போதும் புதியதும் சுத்தமானதும் வைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வீடும் இப்போல் ஒளிர்வதாகும். நன்றி.